கம்போங் ஜாவால ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இங்குள்ள மக்கள் 60 வருஷமாக குடியிருக்கிற மக்களை ஒரு முறை இல்லாமல் இந்த இடத்த விட்டு விரட்டுறதுக்கான வேலையை இங்கே இந்த WCன்ற ஹைவே நிர்வாகம் அவங்கள வந்து ஒரு தரம் இல்லாத வேலையை, அதாவது இங்கே விரட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த முறை எப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க, அவங்க வீட்டுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க. அந்த நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு இவங்களை போயிட்டு வந்து வேல்யூவேஷன் செய்ய சொல்லியிருக்காங்க. வேல்யூவேஷன் செய்யக்குள்ள இவங்க வேல்யூவேஷன் செஞ்சு ஒரு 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 அமௌண்ட் இருக்குது. அவங்க கொடுக்குறது ஒரு அமௌண்ட் வந்து ரொம்ப அடிமட்ட விலையில வந்து இவங்களுக்கு கொடுத்து விரட்டுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் அந்த டெவலப்பர்கிட்ட பேசி ஒரு முடிவு கொடுக்கணும். டெவலப்பர் வந்து சும்மா அவங்க சூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு நல்ல டெவலப்பராக தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அரசாங்கத்தில் வந்து என்னென்ன அந்த விதிமுறை இருக்கோ அதை கடைபிடிச்சி தான் ஒருத்தவங்களை விரட்ட முடியும். சும்மா வந்து நாங்கள் அந்த இடத்த எடுத்துட்டோம், நாங்கள் ரோடு போட போகிறோம், நீங்கள் வெளியே போங்க, அப்படி கிடையாது. வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம லாட் 1113 கம்போங் ஜாவாவில் இங்கே இருக்கிறோம். நான் வந்து டத்தோ குணாளன், முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளருங்க, மத்திய சபை உறுப்பினர். டத்தோ சங்கராஜ், கொத்தராஜா தொகுதியின் தலைவர், சிலாங்கூர் மாநில மஇகாவின் தலைவர். இங்கே வந்து இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொன்னாக்க, நீங்கள் எல்லாம் வந்து ஒரு 4-5 நாளாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கம்போங் ஜாவாவில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இங்குள்ள மக்கள் 60 வருஷமாக குடியிருக்கிற மக்களை ஒரு முறை இல்லாமல் இந்த இடத்த விட்டு விரட்டுறதுக்கான வேலையை இங்கே இந்த WCன்ற ஹைவே நிர்வாகம் அவங்கள வந்து ஒரு தரம் இல்லாத வேலையை, அதாவது இங்கே விரட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே உள்ள மக்கள் வந்து இப்போ ஒரு வார காலமாக அவதியில் இருக்காங்க. அதாவது இங்கே வந்து வயது முதிர்ந்தவங்க இருக்காங்க, இங்கே வந்து தனித்து வாழும் தாய்மார்கள் இருக்காங்க, உடல் ஊனமுற்றோர் இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வயசு கூட உள்ளவங்க தான் இருக்காங்க. ஸோ இவங்களோட வீடு வந்து ஏறக்குறைய ஒரு 60 வருஷம் சொந்த கிராண்ட் வச்சுருக்காங்க. இது வந்து ஈஸ்வர் கிராண்டில் சொந்த கிராண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இவங்களை வந்து விரட்டுறது வந்து அவ்வளோ ஒரு முறையான விஷயம் இல்லை. இங்கே வந்து ஒரு டெவலப்மெண்ட் நடந்துச்சுனாக்க, அதாவது அவங்களுக்கு அரசாங்கம் வந்து ஒருத்தருக்கு வந்து ரோடு போடுற ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க WC. அவங்க வந்து அந்த வீடு எடுக்கணுன்னாக்க அது ஒரு முறை இருக்குது. அந்த முறை எப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க, அவங்க வீட்டுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க. அந்த நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு இவங்களை போயிட்டு வந்து வேல்யூவேஷன் செய்ய சொல்லியிருக்காங்க. வேல்யூவேஷன் செய்யக்குள்ள இவங்க வேல்யூவேஷன் செஞ்சு ஒரு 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 அமௌண்ட் இருக்குது. அவங்க கொடுக்குறது ஒரு அமௌண்ட் வந்து ரொம்ப அடிமட்ட விலையில வந்து இவங்களுக்கு கொடுத்து விரட்டுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஒரு வாரமாக இங்கே வந்து நிறைய பிரச்சனைகள். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்களே இங்கே அனுப்பி இவங்களை விரட்டுறதுக்கான வேலையை செஞ்சுருக்காங்க. அதான் வந்து ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்களே அனுப்பி அந்த நிறுவனம் நம்மளை இங்குள்ள மக்களை வெட்டுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னாக்க, மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த இங்குள்ள மக்களும் நம்மளுக்குள்ள நம்மளோட மக்கள் தான். இங்குள்ள மக்களை வந்து வாக்களித்து தான் இங்குள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இங்குள்ள மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு அரசாங்கமும் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இங்கே உள்ள நாடாளுமன்ற உறுப்பினரோ இங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினரோ இறங்கி இந்த விஷயத்தை சுமூகமான முறையில் தீர்க்கணும். இவங்க என்ன கேட்குறாங்க, இப்போ எங்களுக்கு வந்து ஆகஸ்ட் வரைக்கும், ஆகஸ்ட் 31 வரைக்கும் டைம் கொடுங்க. எங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டில் வந்து இந்த கேஸு ஆரம்பமாகுது. அந்த கேஸ் முடிகிறப்ப என்ன தீர்ப்பாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்களே சுயமாக போயிடுறோம். நீங்கள் வந்து எங்கள் வீட்டை ஒடிக்க தேவையில்ல. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை ஒடிக்கிறாங்க. ஒரு வீட்டை ஒடிக்கணும்னு சொன்னாக்க என்ன செய்யணும்? முதல்ல அவங்க முதல் விஷயம் அவங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். அதாவது இவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக, அதாவது ஒரு வீட்டை ஒடிக்கணும்னு சொன்னாக்கா வீட்டோட எலக்ட்ரிக் இருக்குது, தண்ணி இருக்குது, இதெல்லாம் வெட்ட போகிறோம், உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக ஒரு கடிதத்தை கொடுக்குறோம், இதை நீங்கள் பார்த்துக்கிறதுல வெட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் மற்ற மற்ற வேலை செய்யணும். அதை விட்டுட்டு இவங்க நேரடியாக வந்து ஒடிக்கிறாங்க. வீட்டில் ஆள் இருந்தாங்கனாக்கா ஒரு எலக்ட்ரிக் ஷார்ட் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? ஒரு இழப்பு வருமா? ஒரு உயிரிழப்பு வருமா? அது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க அன்றைக்கி ஒரு 3 நாளைக்கு முன்னுக்கு வந்து ஒரு தள்ளு முள்ளாகி ஒருத்தரை இங்கே உள்ள ஒருத்தரை குத்தி அவர் கீழே விழுந்து போலீஸ் கேஸ் ஆகி பெரிய பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கூடாது. ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பாயிரும். இந்த நாட்டில் என்ன சூழல் நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த விஷயத்த நம்ம வந்து ஒரு அமைதியான முறையில், ஒரு சுமூகமான முறையில் தீர்த்துக்கணும்னு சொன்னாக்க அவங்க இவங்க கேட்குற மாதிரி கொஞ்சம் டைம் கொடுக்கணும். கொஞ்சம் டைம் எது கொடுக்கணுனாக்கா இவங்க வந்து நீதிமன்றத்து வழக்கை வந்து முடிக்கணும். முடித்த பிறகு நீங்கள் என்ன வேணாலும் நடவடிக்கை எடுத்துக்க, நாங்களே போயிடுறோம், நீ ஏன் என் வீட்டு வெட்டுற, நாங்களே போயிடுறோம்னு சொல்கிறாங்க. ஸோ ஆகவே தான் இன்றைக்கி இந்த பத்திரிகை சந்திப்பு நடக்குது. நாங்களும் இடத்தெல்லாம் பார்த்துட்டோம், நானும் டத்தோவும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்க, எங்களுக்கு டைம் வேணும், அவ்வளோதான். டைம் கொடுத்தாங்கனாக்க இவங்க இங்கிருந்து வெளியேறுவாங்க. அரசாங்கம் தான் அதுக்கு உதவி செய்யணும், அரசாங்கமும் காவல்துறையும். நாடு முழுசும் போய்கிட்டு இருக்கு. இது நம்ம தான் பாதுகாக்கணும் நம்மளுடைய சமுதாயத்தை. நாங்கள்லாம் மஇகா பிரதிநிதிச்சு வந்திருக்கோம். ஸோ தயவு செஞ்சு நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னாக்க, உங்கள மக்கள் வந்து இந்த சமயத்தில் நீங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். உங்களுள்ள மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒரே குரலாக இருந்து உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கான வேலையை நீங்கள் செய்யணும். எங்களுடைய மஇகாவின் தேசிய தலைவர் இதுக்கு முழுமையாக ஆதரவு கொடுக்கணும்னு நேற்று என்கிட்ட பேசினார். நான் முழுமையாக ஆதரவு கொடுக்குறேன், நீங்கள் போங்க, நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி டத்தோடி சொல்லியிருக்காரு, அவர் உங்களோட தொகுதி தலைவர். ஆகவே தான் இந்த கூட்டணி நடைபெறுது. இப்போதைக்கு எந்த டிஸ்டர்பனும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். காவல்துறை வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் அந்த டெவலப்பர்கிட்ட பேசி ஒரு முடிவு கொடுக்கணும். டெவலப்பர் வந்து சும்மா அவங்க சூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு நல்ல டெவலப்பராக தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அரசாங்கத்தில் வந்து என்னென்ன அந்த விதிமுறை இருக்கோ அதை கடைபிடிச்சு தான் ஒருத்தவங்களை விரட்ட முடியும். சும்மா வந்து நாங்கள் இந்த இடத்த எடுத்துட்டோம், நாங்கள் ரோடு போட போகிறோம், நீங்கள் வெளியே போங்க, அப்படி கிடையாது. அவங்களுக்கு முறையாக என்ன செய்யணும், அவங்களோட பாதுகாப்பு அவங்க தான் உத்தரவாதம் கொடுக்கணும். அவங்க இதை வச்சு சம்பாரிச்சு போக போகிறாங்க. இங்கே உள்ளவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வசதியாக இருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க, ஒரு தோட்டப்புற சூழ்நிலை ஒரு வீடு இருக்குது. நாளைக்கு இவங்களுக்கு கொடுத்து ஒரு கொடுக்குற காசை வச்சு இப்போ ஒரு சாதாரண ஒரு வீடு கூட வாங்க முடியாது, அவ்வளோ குறைவான ஒரு காசை கொடுக்குறாங்க. இந்த மனநிலை பாதிக்கப்பட்டுரும். நீ நிறைய விஷயம் பார்த்துட்டு இருப்பீங்க. புத்ராஜெயா எடுக்கக்குள்ள அங்கே உள்ள 5 எஸ்டேட் பாதிக்கப்பட்டு பெரிய பிரச்சனையாச்சு, மக்களை அவதிக்கிட்டு இருக்காங்க. அதுமாரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது இங்கேயும். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் இங்கே உள்ள மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற வேலையில் மாநில அரசாங்கம் உதவி செய்ய வேணும்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். தொடர்.